ஹாய் காய்ஸ், இது YES Academy காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். எஸ்எஸ்சி ஜிடிக்காக தொடர்ந்து வந்துட்டு ஸ்டாட்டிக் வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸ்டாட்டிக் ஜிகே கொஷின்ஸ் வந்துட்டு நிறைய போட்டு வந்துட்டு இருக்கோம், சரிங்களா? இப்போ எஸ் அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட் வந்துட்டு ஆர்மிக்காகவும் எஸ்ஐக்காகவும் பிசிக்காகவும் அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியது என்னென்னா தனித்தனியாக போட்டிருக்கோம். அதாவது இந்தியாவோட லார்ஜஸ்ட் இருக்கக்கூடியவைகள்லாம் என்னென்ன, லாங்கஸ்ட் எது, டாலஸ்ட் எதுன்னு சொல்லிட்டு தனித்தனி வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே கலந்து கலந்து ஒன்லைனர் கொஸ்டின்ஸ் மாதிரி, அதாவது இப்போ நம்ம வந்து தேர்வை நோக்கி போயிட்டு இருக்கிறதுனால ஃபாஸ்ட்டாக படிக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம தள்ளப்பட்டிருக்கோம் இல்லையா? அதனால் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் ஒன்லைனர் மாதிரி நான் இதை ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து வழங்கலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரியவை, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக நீளமானவை, அடுத்தது மிக உயரமானவை, இது எல்லாம் தான் இந்த வீடியோஸில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது எல்லாமே கலந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் வந்து இருக்க போகுது, சரிங்களா? பாருங்க, லார்ஜஸ்ட் லேக் இன் இந்தியா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏரி எதுன்னு கேட்குறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏரி எதுன்னு பார்த்தீங்கன்னா உலர் ஏரி. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் இருக்குது. உலர் ஏரி, ட்ரை லேக் வந்து எங்கே இருக்குது? காஷ்மீரில் இருக்குது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு லாங்கஸ்ட் காரிடர், மிக நீளமான நடைபாதை. மிக நீளமான நடைபாதை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் கோவில் இருக்கக்கூடிய நடைபாதை தான் மிக நீளமான நடைபாதை. எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இருக்கு. Corridor of the Rameswaram temple, Tamil Nadu, சரிங்களா? Next longest dam, longest dam மிக நீளமான அணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிராகுட் அணை. ஹிராகுட் அணை எங்க இருக்கு? ஒரிசால இருக்கு. ஹிராகுட் அணை எங்க இருக்கு? ஒரிசாவில் இருக்கு. Next highest dam, highest dam மிக உயரமான அணை, மிக உயரமான அணை. இது எல்லாமே வந்துட்டு இந்தியாவில் இருக்கக்கூடியது, சரிங்களா? மிக உயரமான அணை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பக்ரா நங்கல் டேம். எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் இருக்கு. பக்ரா நங்கல் டேம் எங்க இருக்கு? ஒரிசாவில் இருக்கக்கூடியது. லார்ஜஸ்ட் டெல்டா, மிகப்பெரிய டெல்டா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கை. கங்கை டெல்டா தான் வந்துட்டு இருக்கிறதுலே மிக பெரிய டெல்டா நம்ம இந்தியாவுக்குள்ள, சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, largest cave temple, largest cave temple எங்க இருக்கு? மிகப்பெரிய குகை கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோரா. அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில், சரிங்களா? மிகப்பெரிய குகை கோவில் எங்க இருக்கு? எல்லோரா. அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடியது. The state with the largest forest cover, மிகப்பெரிய காடுகள் உள்ள மாநிலம் எது? மிகப்பெரிய காடுகள் உள்ள மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் தான். மிகப்பெரிய காடுகள் உள்ள மாநிலம் எது? மத்திய பிரதேசம்.
நெக்ஸ்ட்டு ஹையஸ்ட் கேட்வே, மிக மிக உயரமான நுழைவாயில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலந்த் தர்வாசா. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபதேபூர் சிக்ரியில் இருக்கக்கூடியது. ஃபதேபூர் சிக்ரியில் இருக்கக்கூடிய புலந்த் தர்வாசா என்பதுதான் மிக உயரமான நுழைவாயில். சரிங்களா? அடுத்தது லார்ஜஸ்ட் மாஸ்கியூ, மிக மிகப்பெரிய மசூதி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜும்மா மசூத். அது எந்த ப எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில். ஜும்மா மசூத் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து இருக்குது. அடுத்தது லார்ஜஸ்ட் மியூசியம், மிகப்பெரிய அருங்காட்சியகம். மிகப்பெரிய அருங்காட்சியகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் மியூசியம், அதாவது இந்திய அருங்காட்சியகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்குது. அது வந்து கொல்கத்தாவில் இருக்குது. சரிங்களா? லாங்கஸ்ட் ரயில்வே பிளாட்ஃபார்ம், மிக நீளமான ரயில்வே பிளாட்ஃபார்ம் நடைபாதை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொராக்பூர் நடைபாதை, கொராக்பூர் காரிடர். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஹெவி ரெயின்ஃபால் லொகேஷன், மிக அதிகமாக மழை பொழியும் பொழியும் இடம். மிக அதிகமாக மழை பொழியும் இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிரபுஞ்சி. சிரபுஞ்சி தான் மிக அதிகமாக மழை பொழியும் இடம். அது எந்த மாநிலத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேகாலயால. அடுத்தது லாங்கஸ்ட் ரோடு, மிக நீளமான சாலை எதுன்னு பார்த்தீங்கன்னா Grand Trunk Road. Grand Trunk Road என்பது தான் மிக நீளமான சாலை. சரிங்களா? அடுத்தது லார்ஜஸ்ட் ஸ்டேட் எது, மிகப்பெரிய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் தான். லார்ஜஸ்ட் ஸ்டேட் எது, மிகப்பெரிய மாநிலம் மத்திய பிரதேசம். லார்ஜஸ்ட் ஸ்டேட் ஏரியாவில், அதாவது மிகப்பெரிய மாநிலம் வந்து மத்திய பிரதேசம். பரப்பளவில் மிகப்பெரிய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். சரிங்களா? பரப்பளவில் எதுன்னு கேட்டாங்கன்னா ராஜஸ்தான். மிகப்பெரிய மாநிலம் எதுன்னு கேட்டிங்கன்னா மத்திய பிரதேசம். நெக்ஸ்ட்டு டாலஸ்ட் ஸ்டாச்சு, மிக உயரமான சிலை எது, மிக உயரமான சிலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோமதீஸ்வரர் கோவில். கோமதீஸ்வரர் டெம்பிள் கோவில் இருக்கிற அந்த சிலை தான் மிக உயரமாக இருக்கக்கூடியது. சரிங்களா? மிக உயரமான கோபுரம் எது, மிக உயரமான கோபுரம் டாலஸ்ட் டவர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதுப்மினார். நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய, புதுடெல்லியில் இருக்கக்கூடிய குதுப்மினார் தான் டாலஸ்ட் டவராக இருக்கக்கூடியது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு லாங்கஸ்ட் கேவ் பேசேஜ், மிக நீளமான குகை பாதை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர் குகை பாதை. ஜவஹர் குகை குகை பாதை தான் மிக நீளமான குகை பாதை. லார்ஜஸ்ட் ஹைவே வாட்டர் ஃபால்ஸ், மிகப்பெரிய உயரமான நீர்வீழ்ச்சி எங்க இருக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோக் ஃபால்ஸ் தான் வந்துட்டு மிக பெரிய உயரமான நீர்வீழ்ச்சி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடியது.
அடுத்து லார்ஜஸ்ட் ஜூ, மிகப்பெரிய மிருக காட்சி சாலை. மிகப்பெரிய மிருக காட்சி சாலை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்குது. கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஜூ தான் மிகப்பெரிய மிருக காட்சி சாலை. லாங்கஸ்ட் பிரிட்ஜ், மிக நீளமான பாலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்ரான்சன் பாலம். டெக்ரான்சன் பாலம் என்பதுதான் மிக நீளமாக இருக்கக்கூடிய பாலம். சரிங்களா? அடுத்தது லார்ஜஸ்ட் ஆயில் ரீஃபைண்டிங், மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு. மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டிராம்போ. டிராம்போ நிலையம் தான் வந்துட்டு மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். லாங்கஸ்ட் கிராஸ் டேம், மிக நீளமான குறுக்கு அணை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கையில் உள்ள பிராங்கா குறுக்கணை, Farakka cross dam on Ganges. எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடியது, மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடியது. சரிங்களா? லார்ஜஸ்ட் பிராக்கிஸ் வாட்டர் லேக், மிகப்பெரிய உப்பு தண்ணீர் ஏரி. மிகப்பெரிய உப்பு தண்ணீர் ஏரி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பர் ஏரி. எந்த மாநிலத்தில் இருக்கு? ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கு. சரிங்களா? ஹையஸ்ட் ஹில் ஸ்டேஷன், மிக உயரமான மலை வாழிடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குல்மார்க். குல்மார்க் என்பதுதான் மிக உயரமான மலை வாழிடம். அது எத்தனை அடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூத்தி எழுபது அடியில் இருக்கு. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி மட்டும்தான் பார்த்தோம். இதனுடைய அடுத்த பகுதியை தொடர்ந்து அடுத்த வீடியோஸில் வந்து பாருங்கள். எஸ் அகாடமியில் வந்துட்டு அட்மிஷன் வந்துட்டு இப்போ போயிட்டுருக்கு. ஆர்மிக்கும் சரி, பிசிக்கும் சரி, எஸ்ஐக்கும் சரி அட்மிஷன் போயிட்டுருக்கு. இது நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து வந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. வீடியோஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.